Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சிம்பிளாக ஆனால் ருசியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது கூடவே ஈவினிங் ஸ்நாக்ஸும் பார்க்க போகிறோம். பச்சை பயிறு சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு நூறு கிராம் அளவு பாசிப்பயிரை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கிறேன். அதை குக்கரில் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி போட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இரநூறு எம்எல் தண்ணி அளவு இது. விசில் வர்றதுக்குள்ளே சாதத்துக்கு தேவையான அளவு அரிசியை ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். இரநூறு கிராம் அளவு இது. இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஊறட்டும். இப்போ விசில் வந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாசிப்பயிறு முக்கால் பதம் வெந்தால் போதும். அப்போ தான் சாதத்தில் குழையாமல் இருக்கும். சாப்பிடும்போது வாயில் கடிபடும். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுடலாம். நல்லா வெடிக்கட்டும். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். அது கூடவே காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆறு பல் பூண்டு அதையும் போட்டுடலாம். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். காலை நேரத்தில் சீக்கிரமாக அரை மணி நேரத்தில் இந்த சாதத்தை செஞ்சிடலாம். லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், வேலைக்கு போகிறவங்களும் எடுத்துகிட்டு போகலாம். ஸ்கூல் போகிற பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். பாசிப்பயிரில் நிறைய சத்து இருக்கிறதுனால வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி லஞ்சுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ ஏற்கனவே வேக வச்சுருக்கிற பாசிப்பயிரை அப்படியே தண்ணியோடையே சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பயிருக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் பயிர்லேயும் உப்பு காரமெல்லாம் இறங்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற அரிசியை போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றியிருக்கிறேன். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். சாதம் நல்லா கொதித்து வெந்து வரட்டும்.
மூடி அப்படியே மேலே போட்டு விட்டுறலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுடலாம். நெய் இப்போவே போடுறதுனால சாதம் நல்லா உதிரியாக வரும். குக்கரை நல்லா மூடி போட்டு வெயிட் போட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆகிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கம்ம கம்மன்னு வாசனையோட பாசிப்பயிறு சாதம் ரெடியாகிருச்சு. நல்லா பொல பொலன்னு உதிரியாக வந்திருக்குது. நான் இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் வச்சு தான் சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. வடகம், வத்தல், தயிர் எது வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது கூடவே இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் கோதுமை போண்டா தான் செஞ்சுருக்கிறேன். இது உங்களுக்கு ஒரு லஞ்ச் காம்போவாக கொடுத்துருக்குறேன். காலையில் மதியத்துக்கு இது லஞ்சு பச்சை பயிறு சாதம், ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்து வர்ற பசங்களுக்கு இந்த கோதுமை போண்டாவை செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மொறு மொறுன்னு கோதுமை போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்கூல்லேருந்து வர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி மொறு மொறுன்னு சுட சுட கோதுமை போண்டா செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்றதே தெரியாமல் சாப்பிடுவாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டு அதையே ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு நான் எடுத்துருக்கிறேன். அதை போட்டுக்கலாம். கப்பில் இந்த கப்பில் ஒன்றரை கப் அளவு வந்தது எனக்கு. ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு கையளவுக்கு மல்லி இலையும் நாலஞ்சு கொத்து கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். தேவையான அளவு பொடியுப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு, குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு போடுறதுனால போண்டா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இதையெல்லாம் நல்லா கையை வச்சு கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். ஒரே அடியாக தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாம். மாவு நல்லா தளர்வாக இருக்கணும். அப்போ தான் போண்டா புசு புசுன்னு வரும். இல்லைன்னா கெட்டியாக போயிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு தளர்வாக இருக்கணும். இப்போ இதையே தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ கலந்து வச்சுருக்கிற மாவில் சின்ன சின்ன உருண்டையாக கிள்ளி போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். நல்லா செவக்க வெந்து வரணும். இப்போ அப்படியே லைட்டாக விரட்டி விட்டுறலாம். நல்லா செவக்க வெந்து வரணும். அப்போ தான் மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரி போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டான கோதுமை போண்டா ரெடி ஆகிருச்சு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இது கூட ஒரு கப் டீ குடித்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.